அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sixtalk Marketing Private Limited. நேற்று நம்முடைய நிறுவனத்தில் இருந்து பேமெண்ட் வாங்கிய ஒரு சில நபர்களின் Screenshot உங்களுக்காக இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. நம் வாழ்க்கையில் ஏதாவது பொருளாதார மாற்றம் ஏற்படாதா என்று காத்து கொண்டிருந்த நபர்களுக்கு Sixtalk Marketing நிறுவனம் நல்ல வாய்ப்பாக அமைந்தது. அதனை சரியாக பயன்படுத்திக் கொண்ட நபர்கள் தற்பொழுது வருமானம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வருமானத்தை மேலும் அதிகமாக்க நீங்கள் செய்ய வேண்டியது நீங்கள் சம்பாதிப்பதை மக்களிடம் எடுத்துக் கூறி அவர்களை உங்களது அணியில் இணைப்பது மட்டுமே. இதன் மூலமாக உங்களது வருமானமும் அதிகமாகும், வாழ்க்கையும் மாறும். ஒரே நாளில் கோடீஸ்வரனாக வேண்டும் என்று நினைத்தால் அது நடைபெறாது. ஆனால் அதற்காக தினமும் சிறு சிறு முயற்சிகளை நாம் செய்யும் பொழுது நிச்சயம் கோடீஸ்வரன் ஆக முடியும். நம் நிறுவனம் அனைவரையும் கோடீஸ்வரனாக மாற்ற தேவையான அனைத்து செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் மிகவும் முக்கியம். தினமும் ஒரு நபரையாவது நிறுவனத்தில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் முயற்சி செய்யுங்கள். ஆறு மாதத்தில் உங்களது தினசரி வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். முயற்சி செய்யும் அனைவருக்கும் நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். வெற்றி நிச்சயம். ஜெய் ஹிந்த்.